நடராஜன் குருவரெட்டியூர் எம்ஜிஆர் நகர் அவருக்கு நீட் தேர்வில் வெற்றி பெற்று இந்த வருடமே அவருக்கு மருத்துவ சீட் கல்லூரியில் இலவசமாக கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கருணாமூர்த்தி பவித்ரா அவர்கள் ஒற்றுமையாக வாழ பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சண்மதிக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பூஜாவிற்கு நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தீபிதா ரேகன் அவர்கள் ஸ்ரீகாந்த் நன்றாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கடை வாடகைக்கு கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். இளவரசனுக்கு எஸ்ஐ போஸ்டிங் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நவீன் பிரசாந்த் நன்றாக படிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பாலச்சந்தன் அவர்களுக்கு குருவரெட்டியூர் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மஞ்சு பாஷினி அவர்கள் தலைவலி விரைவில் சரியாக பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஹரி பிரசாத் நன்றாக படிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக்குமார் அவர்களுக்கு கால்வலி விரைவில் குணமடைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரூபா தேவி அவர்கள் கணவருடன் சேர்ந்து வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பாலு தங்கமணி அவர்கள் உடல் நலமுடன் இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுபா அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். முரளிதரன் அவர்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சிவாவிற்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நாராயணன் அவர்களுக்கு வாழ்க்கை துணை நன்றாக கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரூபா அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். காவி அவர்கள் ஹாஸ்பிட்டல் வேலை நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராமலிங்கம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க முழுவதும் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஸ்ரீ சௌந்தர்யா அவர்களுக்கு சுகப்பிரசவமாக குழந்தை நல்லபடியாக பிறக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மெய்யழகன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நாயர் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சார்மதி அவர்களுக்கு நல்ல வரன் மிக விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சரண் கீர்த்தி அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். முருகம்மாள் கீழ்வாணி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அக்ஷயா அவர்கள் நல்லபடியாக குழந்தை பிறக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜா அவர்களுக்கு பூர்வீக சொத்து விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுச்சாமி குடும்பம் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நிவேதா அவர்கள் உடல் நலமுடன் இருக்கவும் நன்றாக இருக்கும் பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.